මේ කොරෝනා මර්ධන ජනාධිපති කාර්යකාරක බලකායේ අපේ ප්‍රධානියා බැසිල් රාජපක්ෂ මහත්මයා ගියා, තාම ආවේ නෑ.
கொரோனா ஒழிப்பு ஜனாதிபதி செயலணி தலைவர் பசில் ராஜபக்ச சென்றார். இன்னும் வரவில்லையே.
ඉතින් ඇත්ත වශයෙන්ම ඒක බොහොම කනගාටුවට කොරෝනා මර්දන ජනාධිපති කාර්ය බලකායේ ප්‍රධානියා අද මේ රටට විපත්තියක් පැමිණිච්ච වෙලාවේ අර පොදුවේ දෙයක් වෙන අපිට හරියට ගන්න පුළුවන් කමක් නැහැ.
அது மிகவும் கவலைக்குரியது. கொரோனா ஒழிப்பு ஜனாதிபதி செயலணியின் தலைவர் இன்று இந்த நாட்டுக்கு பாதிப்பு ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் இங்கில்லை. அது அவரது தனிப்பட்ட பயணமாக இருக்கலாம். அதனை நாம் விமர்சிக்க முடியாது.
ඒ වුණත් එතුමාට දුරදිග බැලුවොත් අපි දැක්ක සමහර මන්ත්‍රීවරු පාර්ලිමේන්තුවේදී කියලා තිබුණා ජනතාවට ගහලා ඉවර කරනකම් අපි විදගන්නේ නැහැ.
ஆனால் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் கருத்து வெளியிடுவதைக் கண்டோம். மக்களுக்கு தடுப்பூசி ஏற்றி முடிக்கும் வரை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கூறியிருந்தார்.
එක්කෙනෙක් තමයි කවුද අපේ විපක්ෂ නායක සජිත් ප්‍රේමදාස මහත්තයා කියලා තිබුණා.
புத்திக பத்திரனவும் கூறியிருந்தார்.
හරි බුද්ධික පතිරණ මන්ත්‍රීතුමා කො කියලා තිබුණා.
உண்மையிலேயே அது சிறந்த கொள்கையாகும். ஜனாதிபதி செயலணியின் தலைவர் சுகயீனமடைந்து மருந்து வாங்க சென்றாரோ என எமக்கு தெரியாது.
සියලුම ජනතාවට විදලා තමයි මං විදගන්නේ. ඇත්ත වශයෙන්ම හොඳ ප්‍රතිපත්තියක් ඒක. ඉතින් ජනාධිපති කාර්ය බලකායේ සභාපතිතුමාත් අපි දන්නේ එතුමාත් ඒ කියන්නේ ඇවිල්ලා ඒක තේරුම් එහෙ ඉඳලා හරි මේක මෙහෙ වෙන වැඩ පිළිවෙලක් යොදනවා නම් හිත කරුවේ කියලා මගේ විශ්වාසය.
அது அவரது தனிப்பட்ட விடயம். அங்கிருந்தாவது இதனை வழிநடத்துவதற்கான திட்டத்தை நடைமுறைப்படுத்துவாராக இருந்தால் அது மக்களுக்கு சாதகமானதாக அமையும் என்பதே எனது நம்பிக்கை.
නමුත් එතුමා එතන වැඩ පිළිවෙලක් නම් අපිට දැනගන්න ලැබෙන්නේ එතුමාගේ සද්දයක්වත් නෑ.
அவ்வாறான ஒரு திட்டத்தை காண முடியவில்லை. ஒரு சத்தமும் இல்லை.
එතුමා රට ඇරලා ගියා වගේ.
அவர் நாட்டை விட்டு சென்று விட்டாரா?
ඔය ඉතින් ඒක ඕක ගිය සැරෙත් වැඩි වුණානේ. ගිය සැරෙත් ගියා.
கடந்த முறையும் அவ்வாறு நடந்ததல்லவா?
ඊට පස්සේ තුමා ආවිල්ලා මෙහා කරලා කෙරුවා.
கடந்த முறையும் சென்றார். பின்னர் வந்து திட்டங்களை வகுத்து பாரிய வெற்றியை அடைந்தார்.
මේ වුණත් මං හිතනවා එතුමා ලොකු ජයග්‍රහණයක් කළා සැලසුම් මැද්දේ.
மேலும் அத்தகைய ஒரு வெற்றியை எதிர்பார்ப்பவராக இருந்தால் எதிர்காலத்திலும் அவர் நேர்மையாக அந்த செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என நான் நினைக்கின்றேன்.
තවදුරටත් ජයග්‍රහණයක් අපේක්ෂාවෙන් සිටිනවා නම් ඉදිරි කාලෙත් මං හිතනවා මේ වැඩ පිළිවෙල එතුමාට කරන්න වෙයි අවංක වෙන විදිහට.